The Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். ஒரு அருமையான வசனம். நம்ம எல்லாருக்கும் யோபுவை பத்தி தெரியும். யோபு எல்லாவற்றையும் இழந்தார். பிள்ளைகளை இழந்தார், ஆஸ்தி இழந்தார், வீடு இழந்தார், எல்லா ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் இழந்தாரு. ஆனா அவர் ஆண்டவரை பார்த்து என்ன சொல்றாரு? எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். எனக்குன்னு ஆண்டவர் ஒண்ணு குறித்திருக்கிறார். எனக்கு இப்போ இருந்ததோட ரெட்டத்தனியான ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனக்குன்னு அதை குறித்திருக்கிறார், அதை நிறைவேற்றுவார் அப்படின்னு யோபு ஒரு விசுவாசத்துல ஆண்டவரை பார்த்து சொல்றாங்க. நம்மளால சொல்ல முடியுமா? நீங்க யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சில காரியங்களை குறித்து வைத்திருக்கலாம், அது தாமதமாகலாம். ஆனா உங்களுக்குன்னு குறித்ததை ஆண்டவர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்கள் வாழ்க்கையில அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி நீங்க சொல்லுங்க, எனக்கு குறித்ததை நீர் நிறைவேற்றுவீரப்பா. விசுவாசத்தோடு சொல்லுங்க, உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். ஒருவேளை தாமதமாகலாம், என்னோட வாழ்க்கையில இன்னும் நடைபெறலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தாமதமாக ஆக ஆக உங்களுக்கு ஒரு பெரிய மகிமை உண்டு. ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணிட்டு இருக்காரு. ஆயத்தம் பண்ணும்போது ஒரு உணவை நீங்க பாத்தீங்களா, அவசர அவசரமா சமைச்சா அது டேஸ்டா இருக்காது. கொஞ்சம் ஸ்லோவா சமைச்சு பாருங்க, அது ரொம்ப டேஸ்டா வரும். அதே போலதான் ஆண்டவர் உங்களுக்கு தாமதமாய் சில காரியங்களை கொடுத்தா அது பெஸ்டா கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். ஒரு அருமையான பாடல் உண்டு. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே, எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பார். யோபு சொன்னது போல நம்மளும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். ஒரு நிமிடம் நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே அப்பா, நீங்க எனக்கு குறித்ததை நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீரப்பா. எங்க வாழ்க்கையில அப்பா நீர் என்னதை குறித்து வைத்திருக்கிறீரோ அதை நிறைவேற்றுவீர். அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு பொறுமையை தாங்க. உமக்குள்ள நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்குன்னு அவர் குறித்ததை கட்டாயம் நிறைவேற்றுவார். Have a nice day. Thank you.